அன்புள்ளம் கொண்ட விவசாய பெருங்குடி மக்களே, பொதுமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொல்லிமலை பகுதி. கொல்லிமலை முன்னாடி பாருங்கள், கொல்லிமலை. என்னுடைய வந்து லென்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் கேமரா ரொம்ப கொஞ்சம் மக்களாக தெரியும், பழைய செல்லு. அதனால் இப்போ அது முன்னாடி பாருங்கள் கொல்லிமலை, அதனுடைய அடிவாரத்தில் தான் இப்போ நிற்கிறோம் நம்ம. அடிவாரம் இது துல்லியமாக பார்க்கணுன்னு சொன்னால் பாருங்கள் பின்னாடி இதனுடைய அடிவாரம் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த பழைய பழைய ஏரின்னு சொல்லுவாங்க. இந்த பழைய பழைய ஏரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு இப்போ ஏரி. இது வந்து பெரிய ஏரின்னு சொல்லுவாங்க. இந்த பழைய பாளையம் பெரிய ஏரி இது. இந்த பெரிய ஏரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம கொல்லிமலையிலிருந்து கொல்லிமலை கொல்லிமலையிலிருந்து வரக்கூடிய தண்ணி இங்கே வரும்னு வச்சுங்களேன். வந்து அங்கே கொல்லிமலைக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறையா குளம் குட்டை எல்லாம் இருக்குது. அதெல்லாம் நிரம்பி கிட்டத்தட்ட கொல்லிமலை அடிவாரத்துலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஏழுக்கும் மேற்பட்ட ஏரிகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த இந்த ஏரி தண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரடியாக கொல்லிமலையில் பெய்யக்கூடிய தண்ணி நேராக வந்து பழைய பாளையம் ஏரிக்கு தான் வரும். இந்த பழைய பாளையம் ஏரி இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதனுடைய பரப்பளவு கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஏக்கர் இருக்குன்னு சொல்கிறாங்க. நானூறுக்கும் மேற்பட்ட ஏக்கர் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதனுடைய தண்ணியினுடைய வந்து கொள்ளளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணியினுடைய கொள்ளளவு தண்ணியினுடைய கொள்ளளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று புள்ளி அஞ்சு மில்லியன் கன அடி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இந்த நாமக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றும் ஆற்று பாசனம்லாம் கிடையாது, ஆற்று பாசனம் கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிணத்து பாசனம் தான், அல்லது ஏரி பாசனம் தான். நம்ம கொல்லிமலை சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட வந்து கொல்லிமலை சுற்றி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட ஏரிகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. நாமக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்பதுக்கும் மேற்பட்ட ஏரிகள் வந்து பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. அதில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பெசஞ்சல் புயல் வந்துச்சு இல்லையா, அந்த புயலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும்பாலான ஏரிகள் வந்து நிரம்பி போச்சு. கிட்டத்தட்ட இருபத்தி மூணு ஏரிகள் நிரம்பி மற்ற ஏரிகள் பூரா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கால்வாசி அரைவாசி அந்த மாதிரி வந்து நிரம்பியிருக்குன்னு சொல்கிறாங்க விவசாய பெருங்குடி மக்கள். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ நீங்களே பாருங்கள், நம்ம ஒன்றும் இல்லை. இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த ஏரி ஏரி மாதிரி இருக்குதான்னு பாருங்கள், நீங்களே பாருங்கள். சுற்றியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் முள், எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சீமக்கருவாழை முள், சீமக்கருவாழை முள் பூரா படர்ந்துருக்குது, ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்குது, குடி மராமத்து பணிகள் எதுவுமே நடக்கலை. அப்போ நாமக்கல்லில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாமக்கல்ல இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள் இந்த ஏரி பாசனத்தை நம்பி தான் வாழ்ந்துட்டுருக்குறாங்க.
அப்போ ஏரி பாசனத்தை, நிலத்தடி நீரையும் ஏரி பாசனத்தை நம்பி வாழ்ந்துட்டு இருக்காங்க. குடிநீராகவும் இதான் பயன்படுது. அப்போ இன்றைக்கி என்ன அப்படின்னு சொன்னால், நகர்ப்பகுதியிலிருந்து வரக்கூடிய அந்த சாக்கடை தண்ணி அப்பட்டமாக இந்த பழையப்பனை ஏரியில் வந்து கலக்குது. அப்போ இந்த ஏரியில் வந்து கலக்குதுன்னு சொன்னால் இந்த க நடவடிக்கை எடுக்கணும்ல. ஏரியில் நீர் கலக்காம, சாக்கடை நீர் கலக்காமல் இருப்பதற்கு இந்த அரசாங்கம், இங்கே இருக்கக்கூடிய பஞ்சாயத்து அல்லது ந நகராட்சி அல்லது மாநகராட்சி போன்ற நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து இல்லையா? மக்களுடைய இப்போ இந்த தண்ணி இருக்குன்னு சொன்னால் நீங்களே பாருங்கள், தண்ணி இருக்குது, ஆனால் தண்ணி மாதிரி இல்லை, எல்லாம் சாக்கடை கலைஞ்சு போயிருக்கு. சில நண்பர்கள் வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஏரி வந்து இந்த கொல்லிமலை அடிவாரம்னு சொன்னாவே தெரியும், நல்ல நீருங்க, மூலிகை நீருங்க. இதெல்லாம் நீங்கள் தேக்கி வச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் பாட்டில் வச்சு விற்கலாங்க அரசு. ஆக மூ ஒரு ஒரு மூலிகை நீரை இந்த அரசு ஒரு ஊதாரித்தனமான அரசுன்னு சொல்லலாம். நீர்நிலைகளை பாதுகாக்க தெரியாத, அறிவே இல்லாத இந்த அரசாங்கம் இங்கே இருக்கக்கூடிய, நானும் எல்லா ஏரிகளும் சுற்றி பார்க்குறோம் நம்ம. ஆனால் எந்த ஏரியுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எந்த ஏரியுமே நீங்கள் குடிமராமத்து பணிகள் என்பது நடக்கலை. இப்போ என்ன காலம்? இப்போ வந்து கோடை காலம். இந்த கோடை வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து குடிமராமத்து பணியை தொடங்கணும். ஆக மார்ச், ஏப்ரல், மே, இந்த மார்ச் ஏப்ரல் மே பார்த்தீங்கன்னு சொன்னால் கோடை காலத்தில், வெயில் காலத்தில் நீங்கள் வந்து குடிமராமத்து பணியை தொடங்கணும். அப்போ தூர் வாரணும், இங்கே இருக்கிற சீமை கருவளம் மூல புறாத்தையும் எடுக்கணும். அதே சமயத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பு பூரா அகற்றணும், ஓடையை தூர் வாரணும், கால்வாயை தூர் வாரணும். இந்த பணிகளை வந்து செஞ்சு வச்சிங்கன்னா தான் நீங்கள் மழை காலத்தில் மழை வந்துச்சுன்னு சொன்னால் தங்குத்தடை இல்லாமல் இந்த ஏரிகளுக்கு தண்ணி வரும். அப்போ இந்த ஏரி தண்ணி வச்சு தான் இங்கே கூடிய இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள் பயிர் செய்வாங்க இல்லையா? அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா அவர்களுடைய வாழ்வாதாரமே இந்த ஏரி தான். நீங்கள் ஆயிரம் ஏக்கர் வச்சுக்கலாம், நூறு ஏக்கர் வச்சுக்கலாம், ஐநூறு ஏக்கர் வச்சுக்கலாம், பத்து ஏக்கர் வச்சுக்கலாம், ரெண்டு ஏக்கர் வச்சுக்கலாம், ஒரு ஏக்கர் வச்சுக்கலாம். ஆனால் மண் இருந்து என்னங்க பிரயோஜனம்? தண்ணி இல்லைன்னு சொன்னால் அந்த மண் பாலைவனம். அங்கு மக்கள் வாழ முடியாது, மனிதர்கள் வாழ முடியாது, மிருகங்கள் வாழ முடியாது. அது பொட்டல் காடாக தான் காட்சி அளிக்கும். ஆக இந்த அரசாங்கம் எல்லாத்துக்கும் பேர் வச்சிட்டு இருக்குது. பேர் வைக்கும் அரசாங்கம், திராவிட மாடல் அரசாங்கம் அல்ல, பெயர் வைக்கும் அரசாங்கம். எல்லாத்துக்கும் பெயர் சூட்டிகிட்டு இருக்கிறாங்க. நீர்நிலைகளை பற்றி எந்த பார்வையும் அக்கறையும் இருப்பதாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஆக இந்த குடிமராமத்து பணியை நீ செஞ்சிருக்கணும்ல. இனிமேலாவது இங்கே நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வறட்சியான மாவட்டம். இங்கே நீர் நீர்நிலைகள், அதாவது காவிரி ஆறோ அல்லது வேறு ஆறோ எந்த ஆறும் இங்கே பாயலை. அப்போ பருவ நம்பிய பருவமழை நம்பி வாழக்கூடிய இந்த பகுதிக்கு நீங்கள் இந்த பகுதியினுடைய வாழ்வாதாரமே இந்த ஏரிகள் தான், குளங்கள் தான், ஆறுகள் தான். அதை உடனடியாக குடிமராமத்து பணிகள் செய்து செப்பனிட்டு இந்த நீர் ஆதாரத்தை பாதுகாத்து கொடுத்தால் லட்சக்கணக்கான மக்கள் வேலை வாய்ப்புங்க, சாதாரண விஷயம் இல்லை.
இங்கே கூலி தொழிலாளி, கூலி விவசாய தொழிலாளி இருக்காங்க, விவசாயி இருக்காங்க, குறு விவசாயி இருக்காங்க, பல்வேறு வந்து தொழிற்சாலைகள் தண்ணி வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நேரடியாக காவிரி நீங்கள் பாயில. ஆக இந்த நீர் எடுத்து தான் இந்த மக்கள் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. நீரை பாதுகாப்பதன் மூலமாகத்தான் ஒரு நாடு வந்து வளர்ச்சி பெறுமே தவிர ம நீங்கள் வெறும் வந்து தொழிற்சாலை கட்டி கழிவுகளை நீங்கள் விடுவதால் அந்த நாடு வந்து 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 முன்னேறும் அப்படிங்கிறதுல ஒன்றும் கிடையாது. எந்த நாட்டில் வந்து நீர் ஆதாரம் பெருகி போய் கிடக்கிறதோ அந்த நாடுதான் முன்னேறிய நாடாக வரலாறு நமக்கு கூறுகிறது. அதன் அடிப்படையில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக போர்க்கால அடிப்படையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை ஏரிகளையும் தூர் வாரப்பட வேண்டும், குடிமராமத்து பணி செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு ஏரி இயற்கை பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.